அருளாசீர் இறையாசி பெற்றிடவாரி.
கிறிஸ்துவில் மிகவும் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, காணிக்கை அன்னையினுடைய விழாவை கொடியேற்றத்தோடு துவங்கி இருக்கின்ற நாம் இந்த முதல் நாளிலே காணிக்கை அன்னைக்கு அர்ப்பணிக்க காணிக்கையாக்க இரண்டு பாடல் வரிகளை இப்பொழுது நாம் அனைவரும் இணைந்து பாடுவோம். என்னோடு இணைந்து பாடுங்கள். காணிக்கை திருவுருவே, காணிக்கை மாதாவே, கரம் கூப்பி வேண்டி வந்தோமே, எம்மேல் கருணை காட்டும் காணிக்கை தாயே. கருணையின் திருவுருவே, காணிக்கை மாதாவே, கரம் கூப்பி வேண்டி வந்தோமே, எம்மேல் கருணை காட்டும் காணிக்கை தாயே. கரம் கூப்பி வேண்டி வந்தோமே, எம்மேல் கருணை காட்டும் காணிக்கை தாயே. கரம் கூப்பி வேண்டி வந்தோமே, எம்மேல் கருணை காட்டும் காணிக்கை தாயே. Praise the Lord. Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, காணிக்கை அன்னையினுடைய பெருவிழாவை கொடியேற்றத்தோடு நாம் துவங்கி இருக்கின்றோம். கொஞ்சம் நான் குழம்பி இருந்தேன். ஒரு சிலர்கிட்ட கூட இந்த கேள்வியை நான் கேட்டேன், ஏன் அன்னையை நாம் காணிக்கை அன்னை என்று அழைக்கின்றோம்? தன்னையே அர்ப்பணித்ததன் காரணமாகவா? தன்னையே முழுமையாக ஆண்டவருக்கு காணிக்கையாக்கியதன் காரணமாகவா? அல்லது தன்னுடைய மகனை இந்த உலகின் இந்த உலகத்தினுடைய மீட்பிற்காக முழுமையாக தந்ததனுடைய காரணமாகவா? இப்போ இன்றைய நாளுடைய விழாவே சொல்லும் ஆண்டவரை காணிக்கையாக்கிய நாள். இப்போ அன்னை தன்னுடைய ஒரே மகனை இந்த உலகினுடைய மீட்பிற்காக விட்டு கொடுத்ததனால், காணிக்கையாக்கியதனால் அன்னையை நாம் காணிக்கை அன்னை என்று அழைக்கின்றோம். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, பீட சிறுவர்களுடைய ஒரு சுற்றுலா ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இது சென்னையில் நடந்த ஒரு சம்பவம். இப்போ இந்த பீட சிறுவர்களை அச்சரப்பாக்கம் என்கின்ற மழைமலை மாதா பெயர் கொண்ட அதனுடைய அவருடைய பாதுகாவலிலே இருக்கின்ற அந்த மலைக்கு கூட்டிக் கொண்டு செல்லப்பட்டார்கள். அங்கே போனீங்கன்னா அவங்க நிறைய பேர் போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அங்கே போனீங்கன்னா மாதாவினுடைய அதிகப்படியான சுரூபங்கள் இருக்கும், வித்தியாசமான சுரூபங்கள். அதே போல் மாதாவினுடைய படங்களும் இருக்கும். இவை அனைத்தையும் சுற்றி பார்த்து கொண்டு வந்த இந்த பீட சிறுவர்கள் இறுதியாக ஒரு இடத்துல நின்ற பொழுது அதில் இருக்கின்ற ஒரு பீட சிறுவன் அவர்களை சுற்றுலாவுக்கு அழைத்து சென்ற அந்த தந்தையோடு ஒரு கேள்வியை கேட்டான். இவங்கெல்லாம் யாரு ஃபாதர், எத்தனை பேர் இருக்கிறாங்க இவங்கெல்லாம் அப்படின்னு கேட்டதற்கு, இவங்க எல்லாமே இயேசுநாதருடைய அம்மா அப்படின்னு பதில் சொன்னார். இப்போ ஒரு குழந்தைக்கு இத்தனை அம்மாக்களா அப்படி என்று ஆச்சரியமாக அந்த பீட சிறுவன் கேட்டானாம். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நம்மிலும் பலரும் இப்படிதான் நினைத்து கொண்டிருக்கின்றோம். ஆண்டவராக இயேசுவுக்கு பல அம்மாக்கள், பத பல மாதாக்கள் இல்லையா? இப்போ அன்னையினுடைய இந்த திருநாளிலே பெருநாளிலே அன்னைக்கு பல பெயர்கள் இருக்கின்றன, அன்னைக்கு பல பட்டங்கள் தரப்பட்டிருக்கின்றன, அன்னை பல இடங்களிலே காட்சி கொடுத்திருக்கின்றார்கள். இவை அனைத்தையும் ஒருமுகப்படுத்தி தாயாம் திரு அவையானது அன்னைக்கு பல பெயர்களை கொடுத்திருக்கின்றது. அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. இவங்க எல்லாம் வேற வேற மாதாக்கள் அல்ல, மாறாக எல்லோருமே இணைந்து ஒரே மாதாதான். அதிலும் காணிக்கை மாதா ஒரு மாதா. எனவே அன்புக்குரியவர்களே, இன்றைய நாளிலே அன்னையினுடைய பெருவிழாவை நாம் கொடியேற்றத்துடன் ஆரம்பித்திருக்கின்றோம். நற்பண்புகளோடு கூடிய நம்பிக்கை நிறைந்த குடும்ப வாழ்க்கை வாழ வேண்டும் என்கின்ற ஒரு மைய சிந்தனையை நாம் மையமாக வைத்து அன்னையினுடைய பாதச்சுவடுகளிலே நாம் நடந்து சென்று எப்படி நம்முடைய குடும்பங்களை நம்பிக்கையின் குடும்பங்களாக மாற்ற முடியும் என்று சிந்திக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். வாழ்க்கை ஒரு போராட்டம், அதை போராடித்தான் ஆக வேண்டும். வாழ்க்கை ஒரு வீர விளையாட்டு, அதை விளையாடித்தான் ஆக வேண்டும். வாழ்க்கை ஒரு கடல், அதை நீந்தித்தான் கடக்க வேண்டும். வாழ்க்கை ஒரு நம்பிக்கை, அதில் நாம் நிலைத்துதான் நிற்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் கொண்டிருக்கின்ற இந்த வாழ்க்கை என்கின்ற இந்த ஒரு கப்பல் நம்பிக்கையாலே அதனுடைய சக்கரமானது முன்னோக்கி நகர்ந்து செல்லும். எப்பொழுது நாம் இந்த நம்பிக்கையை இழக்கின்றோமோ இந்த வாழ்க்கையினுடைய சக்கரம் சுழல நின்று விடுகின்றது. எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையினுடைய இந்த சக்கரத்தை சுழன்று கொண்டே வைத்திருக்க வேண்டும் என்பதற்காக நாம் நம்பிக்கையோடு வாழ வேண்டும் என்கின்ற ஒரு அழைப்பை இன்றைய நாளிலே நாம் பெற்றுக்கொள்கின்றோம். இப்போ நற்பண்புகளோடு கூடிய நம்பிக்கை நிறைந்த குடும்பங்களாக நாம் எப்படி வாழ முடியும் என்கின்ற ஒரு சிந்தனையில் சிந்திக்க அழைப்பு விடுக்கின்றேன். இன்றைய நாளிலே இரண்டு குடும்பங்களை பற்றி நான் உங்களுக்கு குறிப்பிட விரும்புகிறேன். இப்போ ஒரு கிராமத்திலே இரண்டு குடும்பங்கள் இருந்தன. இரண்டு குடும்பங்களும் ஆசீர்வாதம் பெற்ற குடும்பங்கள். ஏனென்றால் அந்த இரண்டு குடும்ப தலைவர்களும் ஆசிரியர்கள். இந்த ஆசிரியர்கள் இருவருமே நண்பர்கள். ஒரே நேரத்தில் தான் அவர்கள் படித்தார்கள். படித்து ஆசிரியர் பணியையும் பெற்றார்கள். சிறப்பாக அவர்களுடைய குடும்பங்கள் சென்று கொண்டிருந்தன. எந்த ஒரு குறையும் இல்லை, எல்லாமே நன்றாக இருந்தது, மகிழ்ச்சியாக இருந்தார்கள். எந்த ஒரு குறையும் இல்லாமல் அவர்களுடைய வாழ்க்கை சென்று கொண்டிருந்தது. ஆனால் யார் கண்ணு பட்டுச்சோ தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஆசிரியருடைய குடும்பம் மட்டும் நன்றாக மகிழ்ச்சியாக இருந்த அந்த நேரத்திலே அவருடைய நண்பருடைய குடும்பம் மட்டும் சிறிது சிறிதாக சரிய ஆரம்பித்தது, வறுமையை காண ஆரம்பித்தது. அதுக்கு காரணங்கள் பல இருக்கலாம். எப்படி மற்றொரு குடும்பம் வளர்ச்சியை நோக்கி சென்றதோ அதற்கு பல காரணங்கள் இருக்கின்றனவோ, அதே போல தளர்ச்சி அடைவதற்கும் ஒரு சரிவை காண்பதற்கும் சில காரணங்கள் இருக்க வேண்டும். அப்படிதானே? அப்படிதான். சில காரணங்களால் ஒரு குடும்பம் வளர்கின்றது, மற்றொரு குடும்பம் தளருகின்றது. அது எப்படிப்பட்ட காரணங்களாக இருக்க முடியும் என்று நாம் இன்று சிந்திக்க இருக்கின்றோம். கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த பண்புகளை மையமாக வைத்து வாழ்ந்தோம் என்றால் அன்னையினுடைய அந்த திருக்குடும்பத்தை போல நம்முடைய குடும்பங்களும் வளர்ச்சி அடையும். ஒருவேளை இதற்கு எதிர்மாறாக நாம் நடப்போம் என்றால் நம்முடைய குடும்பங்களிலே தளர்வுகள் அல்லது சரிவுகள் வரவும் அவைகள் காரணமாக இருக்கும். அப்படிப்பட்ட பண்புகள் எவை என்கின்ற ஒரு கேள்வி உங்களுடைய மனதிலே எழலாம். முதன் முதலாக அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆன்மீகம் ஆன்மீகம் நிறைந்த குடும்பங்களாக நம்முடைய குடும்பங்கள் இருக்க வேண்டும். இந்த இரண்டு குடும்பங்களும் அப்படிதான் இருந்துச்சு தொடக்கத்தில். இரண்டு குடும்பங்களிலும் ஆன்மீகம் நிறைந்திருந்தது. இரண்டு ஆசிரியர்களும் அவர்களுடைய குடும்பத்தாரும் தொடர்ந்து திருப்பலிக்கு செல்வார்கள். ஞாயிறு திருப்பலி அவர்கள் தவறவே தவற மாட்டார்கள். வார நாட்களிலும் முடிகின்ற பொழுது அவர்கள் திருப்பலிக்கு செல்வார்கள். இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் நிறைந்த குடும்பங்களாக இருந்தன. ஒரு குடும்பம் மட்டும் இந்த ஆன்மீகத்தை தொடர்ந்து கையில் எடுத்தது. அந்த குடும்பம் வளர்ச்சியை கண்டது. மற்றொரு குடும்பம் இந்த ஆன்மீகத்திலே சிறிது சிறிதாக தளர ஆரம்பித்தது. குடும்பத்திலே சரிவுகள், குடும்பத்திலே குளறுபாடுகள், குடும்பத்திலே பிரச்சனைகள், குடும்பத்திலே கடன் தொல்லைகள், நோய்கள் என்று ஒவ்வொன்றாக அவர்கள் சந்திக்க ஆரம்பித்தார்கள்.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நாம் எல்லோருமே இந்த ஆன்மீகத்தை கையில் எடுக்க வேண்டும். மிகவும் குறிப்பாக தாயாம் திருச்சபை ஆறு கட்டளைகளை கொடுத்திருக்கின்றது. அதனுடைய முதல் கட்டளை ஞாயிற்றுக்கிழமைகளிலும் கடன் திரு நாட்களிலும் முழு பூசையை காண்பது. இப்போ இந்த கட்டளையை நாம் எத்தனை பேர் நிறைவேற்றி கொண்டிருக்கின்றோம்? நான் சொன்ன அந்த முதல் குடும்பம் இறைவனை பற்றி கொண்ட ஒரு குடும்பம். அந்த குடும்பத்தில் அந்த ஆசிரியரும் அந்த குடும்ப உறுப்பினர்களும் ஞாயிறு திருப்பலியை தவறவே மாட்டாங்களாம். வார நாட்களில் கூட அவர்கள் முடிந்த அளவிற்கு திருப்பலிக்கு சென்று ஜெபிப்பார்களாம். தினமும் குடும்பத்திலே ஜெபமாலையை அவர்கள் ஜெபிப்பார்களாம். ஆன்மீக காரியங்களிலே முழுமையாக தங்களுடைய ஈடுபாட்டை காண்பிக்கின்ற ஒரு குடும்பமாக அந்த குடும்பம் இருக்கின்றது. எனவே அந்த குடும்பத்திலே இறைவனுடைய ஆசீர்வாதங்கள் நிறைந்திருக்கின்றன. அந்த குடும்பம் ஒரு பக்கம் வளர்ந்து கொண்டே இருக்கின்றது, முன்னேற்றத்தை காண்கின்றது. மறுபக்கத்திலே இந்த குடும்பத்தில் அந்த அளவிற்கு ஆன்மீக ஈடுபாடு கிடையாது. நினைத்தால் ஞாயிற்றுக்கிழமை திருப்பலிக்கு அவங்க போவாங்க. வார நாட்களை பற்றி சொல்லவே தேவையில்லை, அவர்களுக்கு அதை பற்றி அக்கறையே இல்லை. இப்போ அப்படிப்பட்ட ஒரு நிலையில்தான் இந்த இரண்டாவது குடும்பம் வாழ்ந்து கொண்டு வந்தது. அதனால சிறிது சிறிதாக அங்கு சரிவு வருவதை அவர்கள் பார்த்தார்கள். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த சூழ்நிலையிலே அன்னையனுடைய குடும்பத்தை நாம் சற்று உற்று நோக்குவோம். அன்னை ஜெபிக்கின்ற அன்னையாக இருந்தார்களா? எந்த நேரத்தில் ஜெபிச்சாங்க? எங்க ஜெபிச்சாங்க? விவிலியத்தில் ஏதாவது சொல்லப்பட்டிருக்கா? ஏதாவது ஒரு குறிப்பு இருக்கா அன்னை மரியாள் ஜெபித்தார்கள் என்பதற்கு? யாராவது சொல்ல முடியுமா? இருக்குதா? இருக்கின்றது. பாராட்டுகள். சகோதரிக்கு கைத்தட்ட முடியுங்களா? கரெக்டா சொன்னாங்க அவங்க. இப்போ அன்னை மரியாள் தான் கேட்டதை, தன்னுடைய காதுகளில் விழுந்ததை அனைத்தையும் தன்னுடைய உள்ளத்தில் வைத்து சிந்தித்தார். அந்த சிந்திப்பது என்பது என்ன? அதுதான் ஜெபம், அதுதான் ஆன்மீகம். அவர் யார்கிட்ட போய் சொல்வாரு? இறைவனோடு தான் சொல்லி இருக்க வேண்டும். இறைவனோடு தான் தன்னுடைய பிரச்சனைகளை முன்வைத்து அவர் புலம்பி இருக்க வேண்டும், அழுது இருக்க வேண்டும். இப்போ இதுதான் ஜெபம். இப்போ அன்னை அவர்கள் தான் தனிமையாக இருந்த பொழுதும் சரி, குடும்பத்தில் இருந்த பொழுதும் சரி, தனக்கு பிரச்சனைகள் வந்த பொழுதும் சரி, எல்லா நேரங்களிலும் தன்னுடைய உள்ளத்தில் இந்த காரியங்களை வைத்து சிந்தித்துக் கொண்டிருந்தார், ஜெபித்துக் கொண்டிருந்தார் என்று நாம் விவிலியத்திலே வாசிக்கின்றோம். அப்படிப்பட்ட இறைவனோடு இணைந்திருக்கின்ற ஆன்மீக குடும்பங்களாக நம்முடைய குடும்பங்கள் இருக்க வேண்டும். அதற்காகத்தான் இன்று சிறப்பாக நாம் அழைக்கப்படுகின்றோம். அன்னை அவர்கள் அருகாமையில் இருந்த தொழுகை கூடங்களுக்கு சென்று ஜெபித்திருப்பார்கள். ஆனால் எந்த அளவிற்கு அவர்களுக்கு அனுமதி கிடைச்சிருக்கும் அப்படின்னு தெரியல. ஆனால் அன்னைக்கு ஆர்வம் இருந்தது. இப்போ இந்த ஒரு வார்த்தையை நமக்கு அதை வெளிப்படுத்துகின்றது. அருகாமையில் இருக்கின்ற வழிபாட்டு ஸ்தலங்களுக்கு சென்று ஜெபித்திருப்பார்கள். ஆனால் கண்டிப்பாக அன்னை வருடத்திற்கு ஒரு முறை எருசலேம் ஆலயத்திற்கு சென்று ஜெபித்தார்கள். இது விவிலியத்தில் இருக்கு இல்லையா? நற்செய்தி பகுதிகளிலே வருகின்றது. ஆண்டவரை காணிக்கையாக அர்ப்பணிக்க எருசலேம் ஆலயத்திற்கு போனாங்க.
பனிரெண்டு வயதிலே மீண்டும் எருசலேம் ஆலயத்திற்கு சென்றார்கள் என்று வாசிக்கின்றோம். அங்கு நடந்ததெல்லாம் நம்ம வாசித்து தியானிக்கின்றோம். இப்படி வருடத்திற்கு ஒரு முறை யூதர்கள் இந்த எருசலேம் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும் என்கின்ற அந்த கட்டளையை முழுமையாக அன்னை கடைபிடித்தார்கள். இப்போ இப்படி ஆன்மீகம் நிறைந்த ஒரு குடும்பமாக அந்த குடும்பம் இருந்தது. அதனால்தான் அவர்கள் இணைந்திருந்தார்கள். எந்த ஒரு பிரச்சனையும் வந்த பொழுது கூட அவர்கள் இணைந்து சந்தித்தார்கள். புனித சூசையப்பரும் சரி, அன்னை மரியாளும் சரி, இயேசு கிறிஸ்துவும் சரி, மூன்று பேரும் இணைந்து இந்த பிரச்சனைகளை சந்திப்பதை நாம் பார்க்கின்றோம். அப்போ ஆன்மீகம் இருக்கின்ற பொழுது நம்முடைய குடும்பங்களிலே எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும் அதை நாம இணைந்து சந்திக்கின்ற ஒரு சூழ்நிலையை ஆண்டவர் ஏற்படுத்தி கொடுப்பார். இதுதான் அன்னையிடமிருந்து நாம் இன்று கற்றுக்கொள்வது. நம்முடைய குடும்பங்களிலே ஆன்மீகம் இருக்க வேண்டும். ஆன்மீக காரியங்களுக்கு முதலிடத்தை, முக்கியத்துவத்தை நாம் கொடுக்க வேண்டும். இறைவனுக்கு முதலிடத்தை நாம் கொடுக்க வேண்டும். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில எல்லாம் முதலில் வரும், பிறகுதான் இறைவன். இப்போ ஆலயத்திற்கு கிளம்பணும் அப்படின்னா அது கடைசியாக தான் நாம் யோசிப்போம். அதே ஒரு கல்யாணத்துக்கு போகணும்னா முதன் முதலாக அங்கு சென்று நாம் நிற்போம். அன்புக்குரியவர்களே, குறை சொல்வதற்காக நான் சொல்வதில்லை. மாறாக சில அலசிய போக்கு நம்முடைய மனங்களிலே, நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கின்றது. கொஞ்சம் சோம்பேறித்தனம் நம்முடைய மத்தியிலே இருக்கின்றது. இன்றைய நாளிலே இந்த சோம்பேறித்தனத்தை அகற்றிவிட்டு அன்னையை போல சுறுசுறுப்பாக செயல்பட நாம் முன்வர வேண்டும். இதுதான் முதன் முதலாக நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு காரியம். நம்முடைய குடும்பங்களிலே ஆன்மீகம் நிலைத்து நிற்க வேண்டும் அன்புக்குரியவர்களே. இரண்டாவதாக, இந்த ஆன்மீகம் இல்லைன்னா என்ன நடக்கும்? அதற்கு எதிர்மாறாக இறைவனை பற்றி நாம் சிந்திக்கவில்லை என்றால், நம்முடைய குடும்பத்தை பற்றி நாம் சிந்திக்கவில்லை என்றால், ஞாயிற்றுக்கிழமை திருப்பலியை பற்றி நாம் சிந்திக்கவில்லை என்றால், வார நாட்களிலே நடக்கின்ற இந்த திருப்பலியை பற்றி சிறு சிந்திக்கவில்லை என்றால் என்ன நடக்கும்? இந்த உலகத்தை பற்றி நாம சிந்திக்க ஆரம்பிப்போம். அதான் ஒன்று இல்லைன்னா இன்னொன்று இல்லையா? இறைவன் இல்லை என்றால் இறைவனுக்கு எதிராக இருக்கின்ற அந்த சிந்தனைகள் நம்முடைய மனதிற்கு கண்டிப்பாக வரும். அதே போல அந்த இரண்டு குடும்பங்களை பற்றி சொன்னேன் அல்லவா? ஒருவர் அவர் நன்ற நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு வந்தார். அவரை பற்றி குறை சொல்வதற்கு ஒன்றுமில்லை. மாறாக மற்றொரு ஆசிரியர், அவர் நிறைய டைம் இருக்கு என்று, நிறைய பணம் இருக்கு, நல்ல உடல்நலம் இருக்கு என்றெல்லாம் சிந்தித்து கொண்டு தன்னுடைய நண்பர்களோடு இருந் இணைந்து கொஞ்சம் குடிக்க ஆரம்பித்தார். ஒரு பெக்கு ஒரு நாளைக்கு, அப்புறம் ரெண்டு பெக்கு ஒரு நாளைக்கு, அப்புறம் மூணு பெக்கு, இப்படி ஒவ்வொரு நாளாக அது கூடி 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 ஒரு கட்டத்தில் அவர் குடிகாரனாகவே மாறிவிடுகின்றார். அப்போ ஒரு தீமை வந்தால் என்ன நடக்கும்? அது மற்ற ஏழு தீமைகளை தன்னோடு கொண்டு வரும் என்று விவிலியம் கூறுகின்றதல்லவா? ஒரு தீயவன் வெளியே போனான்னு சொன்னா அவன் திரும்பி வருகின்ற பொழுது மற்ற ஏழு தீயவர்களை தன்னோடு இணைத்து கொண்டு வருவான். அந்த மாதிரி தான் இப்போ ஒரு குடி பழக்கம், ஒரு தீய பழக்கம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அதோடு கூட மற்ற பழக்கங்களும் வர ஆரம்பித்தன. அவர் கொஞ்சம் கொஞ்சமாக பொய் சொல்ல ஆரம்பித்தார். என்ன குடிச்சா உண்மையை பேச முடியுமா? பேச முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக அவர் பொய் சொல்ல ஆரம்பித்தார். வீட்டிற்கு வர தாமதித்தார். முதல்ல நேரத்திற்கு வருவார், இப்போ கொஞ்சம் தாமசிச்சு தான் அவர் வர ஆரம்பித்தார். அவர் சொல்வது ஒன்றும் செய்வது ஒன்றுமாக இருந்தது. அவருக்கு வீட்டில் மற்றவர்களுக்கு நேரம் கொடுக்க அவரிடத்துல நேரமே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. இப்போ அவருடைய வாழ்க்கை தன்னை சுற்றியே, தன்னை பற்றியே யோசிக்கின்ற ஒரு தன்னல வாழ்க்கையாக மாறிவிடுகின்றது. இறைவனை பற்றியோ தன்னுடைய குடும்பத்தை பற்றியோ யோசிப்பதற்கு அவருக்கு நேரமே இல்லாமல் போகின்றது. இப்போ சிந்தனை எல்லாம் தன்னை பற்றி, இந்த உலகத்தை பற்றி, இந்த உலக இச்சைகளை பற்றி, ஆசைகளை பற்றி அவருக்கு வருகின்றது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அன்னையை இந்த சூழ்நிலையிலே உற்று நோக்குகின்ற பொழுது அன்னை தன்னை முழுவதுமாக அந்த குடும்பத்திற்காக அர்ப்பணிக்கின்றார். முழு நேரத்தையும் அந்த குடும்பத்திற்காக அந்த அன்னை கொடுக்கின்றார். அதிகமான நேரத்தை, அன்பான அந்த நேரத்தை, தன்னுடைய அக்கறையை, தன்னுடைய கவனத்தை எல்லாம் அந்த குடும்பத்திற்காக அந்த அன்னை கொடுப்பதை நாம் பார்க்கின்றோம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, குடும்ப தலைவன் குடும்ப தலைவிக்கு தன்னுடைய நேரத்தை கொடுக்கின்றாரா? அல்லது குடும்ப தலைவி தன்னுடைய குடும்ப தலைவருக்கு, கணவன் மனைவிக்கு, மணவன் கணவ மனைவி கணவனுக்கு, அதே போல பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு, பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு, இப்படி ஒருவர் ஒருவருக்கு நேரத்தை நம்மால் ஒதுக்க முடிகின்றதா? அப்படிப்பட்ட சூழ்நிலை நம்முடைய குடும்பங்களில் இன்று இருக்கின்றதா? சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நாம் இருக்கின்றோம். எல்லோர் கையில இன்னைக்கு மொபைல் இல்லையா? அந்த மொபைல் தான் அவங்களுடைய உலகம். இப்போ அது வந்துட்டா போதும், சுற்றி இருக்கிறவங்க யாருமே அவர்களுடைய கண்களுக்கு தெரிவது கிடையாது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, முதல்லலாம் வீடுன்னு சொன்னா ஒரு என்ன சொல்றது, ஒரு ரூம் தான் இருக்கும். அந்த ரூமுக்குள்ளே தான் எல்லாம், அங்கே தான் சமைப்போம், அங்கே தான் படுப்போம், அங்கே தான் ஜெபிப்போம், எல்லாம் அங்கே தான் நடக்கும். இன்னைக்கு அப்படியா? வசதிகள் வந்து விட்டன, வாய்ப்புகள் நிறைய இருக்கு, ஆளுக்கு ஒரு ரூம். இன்னைக்கு வீடை கட்ட பிளான் பண்ணாங்கன்னு சொன்னால் எப்படி கட்டுவாங்க? இது என் மகனுக்கு, இது என் பொண்ணுக்கு, இது என் கணவருக்கு, இது என் எனக்கு, இப்படி தனக்கு என்று பிளான் பண்ணி ஒவ்வொருவருக்காக வீடு கட்டுறாங்க. எப்படி பிளான் பண்ணி தன்னையே தனிமையாக்குறாங்க பாருங்க. இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை சூழலுக்கு நாம் வந்துவிட்டோம். அப்படிப்பட்ட வாழ்க்கை சூழலிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, வீட்டில் இருப்பவர்களோடு பேசுவதற்கு நேரம் இல்லை.
இங்கிருந்து துபாயில் இருக்கிறவங்க, ரொம்ப தூரத்தில் இருக்கிறவங்க, உலகத்தின் மற்ற கோடிகளில் இருக்கின்றவர்களோடு நாம் பேசுவோம். எப்படி பேசுவோம்? வாய்ஸ் காலில் பேசுவோம், வீடியோ காலில் பேசுவோம், ஐஎஸ்டி காலில் பேசுவோம், எஸ்டிடி காலில் பேசுவோம், எல்லா கால்லையும் பேசுவோம். ஆனால் இந்த வாயால் எப்படிம்மா இருக்கிறீங்க, எப்படிப்பா இருக்கிறீங்க, சாப்பிட்டீங்களா, தூங்குனீங்களா அப்படின்னு ஒரு வார்த்தை நமக்கு அடுத்து இருக்கிறவங்களை பார்த்து கேட்க மனம் வராது, நேரமும் அதற்கு இருக்காது. கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளை, எப்படி நம்முடைய வாழ்க்கை மாறிக்கொண்டு வருகிறது என்று பாருங்கள். ஒரு அம்மா தன்னுடைய கணவரை பற்றி சொன்னாங்களாம். அதுவும் பங்கு பங்கு ஃபாதர்கிட்ட போய் சொல்றாங்க, சாமி இந்த புருஷன்தான் ஏழு ஏழு ஜென்மங்களுக்கு என்னுடைய கணவராக நான் இருக்க இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அந்த ஃபாதர் சொல்றாரு, அப்படியாம்மா, அந்த அளவிற்கு உங்களுடைய கணவரை நீங்க அன்பு செய்றீங்களா, அந்த அளவுக்கு அவர் மீது நீங்க அக்கறை கொண்டு இருக்கின்றீர்களா என்று கேட்டதற்கு, அதெல்லாம் இல்லை சாமி, என்னுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஒரு இளிச்சவன் எனக்கு இதுக்கு பிறகு கிடைப்பானான்னு தெரியாது, அதனால் ஏழு ஏழு ஜென்மத்திற்கும் இந்த ஆளு என்னுடைய கணவராக இருந்தால் நான் இஷ்டப்படி வாழலாம் என்கின்ற ஒரு சிந்தனையில் அந்த அம்மா சொன்னாங்களாம். கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கை துணைவர் கிடைத்திருப்பதனுடைய நோக்கம் நம்முடைய இஷ்டப்படி வாழ்வதற்கு அல்ல, எப்படிப்பட்ட கஷ்டம் வந்தாலும் இணைந்து வாழ வேண்டும் என்பதற்காகத்தான். இதை எப்பொழுதும் நாம் மனதில் கொள்ள வேண்டும். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, அந்த குடும்பத்திலே ஒரு அங்கத்தினராக இருந்த இயேசு எப்பொழுதும் ஜனங்களை தேடிச் செல்லுகின்றார். அவர் தன்னை தனிமையாக்கிக் கொள்வது கிடையாது. மூணு வருடங்கள் அவர் எங்கிருந்தாருன்னு நமக்கு தெரியாது, எங்கிருந்தார் அப்படி கிடையாது. அவர் மூணு வருடங்கள் பணி செய்தார். அதற்கு முன்பு அவர் எங்கிருந்தார் என்று நமக்கு தெரியாது இல்லையா? ஆனால் தன்னையே முழுவதுமாக அவர் தயார் செய்து கொண்டிருந்தார். அப்போ அவர் மக்களை தேடி செல்லுகின்ற ஒருவராக இருக்கிறார். அந்த உறவுகளை வளர்க்கின்றவராக இருக்கிறார். மக்களுக்கு என்ன தேவை என்பதை அறிந்து அதை நிறைவேற்றுகின்றவராக இருக்கின்றார். இப்போ இயேசு ஒரு சமூக வாழ்க்கையை விரும்புகின்றார். தனிமையான வாழ்க்கையை அவர் விரும்புவது கிடையாது. மற்றவர்களை பார்த்து, துன்பப்படுகின்றவர்களை பார்த்து அவர்களுக்காக இறங்குகின்றார், அவருடைய குறைகளை நீக்குகின்றார், நோய்களை போக்குகின்றார். இப்படிப்பட்ட நன்மைத்தனங்களை செய்து கொண்டே மக்களோடு மக்களாக வாழ்ந்தவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவரும் ஒரு குடும்பத்திலிருந்து வந்தவர்தான். அப்படிப்பட்ட குடும்ப உறுப்பினர்களாக, அங்கத்தினர்களாக நாம் இருக்க இன்று சிறப்பாக அழைக்கப்படுகின்றோம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அவரால் அதை செய்ய முடிஞ்சது. ஏனென்றால் அவர் கடவுள் என்று ஒரே அடி அடிச்சிருவோம் இல்லையா? அவர் கடவுளாக இருந்ததுனால அதெல்லாம் அவர் செஞ்சாரு என்று நாம் சொல்லுவோம். ஆனால் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அவர் ஒரு மனிதனாகவும் வாழ்ந்தார். ஒரு மனிதனாக குடும்பத்திலே பிறந்தார். மக்களுடைய மத்தியில் வாழ்ந்த ஒரு ஆள் அவர். எனவே அவரை போல நம்மாலும் வாழ முடியும் என்பதை மனதில் வைத்திருக்க வேண்டும். இப்போ அவரை பற்றி சொல்லுகின்ற பொழுது பனிரெண்டு வயதில் ஆலயத்தில் காணாமல் போனார். அவரை கண்டுபிடிக்கின்றார்கள். பிறகு அவர் சென்று ஞானத்திலும் அறிவிலும் வளர்ந்தார் என்று நாம் வாசிக்கின்றோம். இந்த அறிவும் ஞானமும் எங்கிருந்து வருது? எங்கிருந்து வருது? தன்னுடைய பெற்றோர்களிடமிருந்து வருகின்றது. பெற்றோர்களிடமிருந்து தான் பிள்ளைகள் முதன் முதலாக கற்றுக் கொடுக்க கற்றுக்கொள்ளுகின்றார்கள் குடும்பத்தில். அது நன்ற நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, குடும்பத்திலிருந்து தான் அவர்கள் கற்றுக்கொள்ளுகின்றார்கள். அதனால்தான் பெற்றோர்கள் கவனமாக இருக்க வேண்டும். தாங்கள் பேசுகின்ற அந்த பேச்சு தூய்மையான பேச்சாக இருக்க வேண்டும். பொய் வந்துச்சுன்னு சொன்னா அந்த பொய் அந்த பிள்ளைகளும் கற்றுக்கொள்வார்கள். தங்களுடைய பார்வை, தங்களுடைய செயல்பாடுகள் அனைத்துமே தூய்மையானதாக இருக்க வேண்டும். இறைவன் எதை விரும்புகின்றாரோ அதை மையப்படுத்திய அந்த வாழ்க்கை முறையாக அந்த வாழ்க்கை இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த வாழ்க்கை முறை அந்த பிள்ளைகளை சென்று சேரும். பிள்ளைகளும் அதே போல செய்வதற்கு, அதே போல வாழ்வதற்கு அவர்களும் முயற்சி செய்வார்கள். பிரியமானவர்களே, ஒரு மறைக்கல்வி வகுப்பிலே ஒன்று முதல் ஐந்து வரை உள்ள மாணவர்களிடத்திலே ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டது. அதாவது புதிர் போட்ட கேள்வி கேட்பாங்க இல்லையா? இப்போ நானும் அதே கேள்வி தான் உங்களோடு கேட்க விரும்புகின்றேன். மாடு போல இருக்கும், ஆனால் அது மாடல்ல, அது என்னது? இன்னைக்கு நான் உங்களை பார்த்து கேட்குறேன். அன்று அந்த மறைக்கல்வி மாணவர்களை பார்த்து அந்த மறைக்கல்வி ஆசிரியர் கேட்டார். உடனே ஒரு சின்ன பையன், ரெண்டாவது கிளாஸ் படிக்கிற பையன் பதில் சொல்லிட்டான் டான்னு. நீங்கள் நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம், டான்னு பதில் சொல்லுங்க. மாடு போல இருக்கும், ஆனால் அது மாடல்ல, அது என்னது? ஆடுன்னு சொல்றீங்களோ? என்னப்பா அது? கண்ணுக்குட்டி என்று அந்த சின்ன பையன் டக்குன்னு பதில் சொல்லிட்டானா. இந்த ஒரு அந்த வெகுளித்தனம், அல்லது அது ஒரு திறமைன்னு கூட சொல்லலாம், ஒரு ஞானம், ஒரு அறிவுன்னு கூட சொல்லலாம். ஒரு சின்ன பையன் டக்குன்னு எப்படி பதில் சொல்ல முடியுது? அதெல்லாம் எங்கிருந்து கற்றுக்கிட்டான்? தன்னுடைய அப்பா அம்மா கிட்ட இருந்து. அது அதனுடைய பின்னணியில் வருகின்ற ஒரு தெளிவு தான், ஒரு வாழ்க்கை முறைதான். அதே போல ஒரு பையன் விளையாடிக்கிட்டு இருந்தான். விளையாடும் பொழுது அவன் ஒரு மேசை செய்து கொண்டிருந்தான். தனக்கு கிடைத்த அந்த பொருட்களை வைத்து ஒரு மேசை ஒன்று செய்து கொண்டிருந்தான். அப்பா இதை கவனிச்சுக்கிட்டு இருந்தார். பார்த்து கேட்டார், ஏய் என்னடா பண்ற? அப்பா நான் விளையாண்டுக்கிட்டு இருக்கிறேன், ஒரு மேசை ஒன்று செய்து கொண்டிருக்கின்றேன். மேசையா? எதுக்குடா மேசை செய்கிற என்று அப்பா கேட்டார். பாருங்கப்பா, நான் தினமும் பார்க்குறேன், நீங்கள் உங்கள் அப்பாவை மேசையில் உட்கார வைக்கிறது இல்லை. ஏனென்றால் அவர் அவருக்கு வயசாயிருச்சு, அவர் சாப்பிடும்போதெல்லாம் சாப்பாடை கீழே சிந்திடுறாரு இல்லையா? அவரை ஒரு ஓரமாக உட்கார வைத்துவிட்டு ஒரு மேசையில் அமரச் செய்துவிட்டு நீர் அவருக்கு உணவு கொடுக்கின்றீர், ஒரு அறையில் அடைத்து விடுகின்றீர். அதே போல உனக்கும் வயசாகும் இல்லையா ஒரு நாள், அந்த நேரத்தில் நானும் உன்னை ஒரு மூலையில் உட்கார வச்சு சாப்பாடு போடுவேன், நீயும் சாப்பாடு இங்கேயும் அங்கேயும் சிந்திடக்கூடாது இல்லையா, அதுக்காக தான் இந்த மேசையை நான் செய்து கொண்டிருக்கின்றேன் என்று அந்த சிறு பையன் சொன்னானாம். இந்த ஒரு பழக்கம், இந்த ஒரு சிந்தனை எங்கிருந்து வந்தது? அவன் தன்னுடைய அப்பாவை பார்த்தான். அவருடைய அப்பாவை, அதாவது அவனுடைய தாத்தாவை அப்பா எப்படி நடத்துறாரு, அதே போல நானும் என் அப்பாவை நடத்தணும் என்கின்ற எண்ணம் அவனிலே உதிக்கின்றது. எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நல்ல எண்ணங்களாலும் எண்ணங்களாக இருக்கட்டும், தீய எண்ணங்களாக இருக்கட்டும், இதெல்லாம் எங்கிருந்து வருது? பெற்றோர்களிடமிருந்து தான் பிள்ளைகள் கற்றுக்கொள்ளுகின்றார்கள். இதை நாம் முழுவதுமாக அறிந்திருக்க வேண்டும், தெரிந்திருக்க வேண்டும். அதனால தான் கவனமாக நம்முடைய குடும்பங்களிலே நாம் செயல்பட அழைக்கப்படுகின்றோம். கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இறுதியாக நம்முடைய குடும்பங்கள் துன்பங்கள் வருகின்ற பொழுது, கஷ்டங்கள் பாரங்கள் வருகின்ற பொழுது துவண்டு விடக்கூடாது. இப்போ நான் முதல்ல சொன்ன அந்த குடும்பம், அந்த குடும்பத்தில் ஒரு கஷ்டமும் இல்லை, துன்பம் இல்லை, சரியாக சென்று கொண்டிருக்கின்றது. ஆனால் இரண்டாவது குடும்பத்திலே ஒரு குடிப்பழக்கம், அது ஒரு துன்பம் தான். அவர் நினைத்திருந்தால் அதிலே கவனம் செலுத்தி அதை மாற்றி இருக்கலாம். அதனால பல கஷ்டங்கள், வேதனைகள், சண்டைகள், சச்சரவுகள், நிம்மதி இல்லை, உறக்கம் இல்லை, யாரும் நிம்மதியா சாப்பிட முடியாத ஒரு சூழ்நிலை அந்த குடும்பத்தில். அந்த மனுஷன் தன்னை திருத்தி கொண்டிருந்தால் அந்த குடும்பமே அமைதியில், நிம்மதியில், சந்தோஷத்தில், சமாதானத்தில் வாழ்ந்திருக்கும். கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இப்போ அந்த மனுஷன் இனி நான் மாறுவேனா, என்னால் மாற முடியுமா, இப்படி நான் ஒரு குடிகாரன் ஆயிட்டனே, என்னால் துன்பங்கள் வந்துவிட்டதே என்று துவண்டு ஒரு மூலையில் அமர்ந்து தன்னையே சபித்து கொண்ட ஒரு வாழ்க்கையை அவன் கையில் எடுத்ததன் காரணமாக அந்த குடும்பம் சரிவை நோக்கி சென்று கொண்டே இருந்தது. நம்முடைய குடும்பங்கள் அப்படி இருக்கலாகாது. அன்னையினுடைய குடும்பத்தை உற்று நோக்குகின்ற பொழுது அன்னைக்கு வராத துன்பங்களா? தனக்கு கிடைத்த ஒரே ஒரு மகனை கூட இந்த உலகினுடைய மீட்பிற்காக கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அந்த மகனை சிலுவையில் அறைந்து கொல்லுகின்றார்கள். அப்படி யாராவது பார்த்துக்கிட்டு இருக்க முடியுமா? தன்னுடைய கண் முன்னால தன்னுடைய மகனோ மகளோ இறந்து கொண்டிருப்பதை நம்மால பார்த்துக்கிட்டு பொறுமையா இருக்க முடியுமா? எவ்வளோ வேதனையாக இருக்கும். அப்படிப்பட்ட வேதனையை கூட கடந்து சென்ற அன்னையாக இருக்கின்றார் நம்முடைய காணிக்கை அன்னை. இப்படி துன்பங்கள் வருகின்ற பொழுது நாம் துவண்டு ஒரு மூலையில் இருந்து விடாமல், அன்னை நினைச்சிருக்கலாம், எதுக்கு இந்த ஒரே மகனை கொடுக்கணும், அவரை திரும்ப பெற்றுக்கொண்டு இந்த மீட்பின் திட்டத்தையே மாற்றி இருக்கலாம். ஆனால் அன்னை அதற்கு முன்வரவில்லை. தைரியத்தோடு உற்சாகத்தோடு அந்த மீட்பின் திட்டத்திலே தன்னையும் இணைத்து கொண்டு முன்னோக்கி செல்லுகின்றார். அப்படிப்பட்ட குடும்பங்களாக நம்முடைய குடும்பங்கள் இருக்க வேண்டும். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நற்பண்புகளோடு கூடிய நம்பிக்கை நிறைந்த குடும்பங்களாக நம்முடைய குடும்பங்கள் இருக்க வேண்டும். எனவே அப்படிப்பட்ட ஒரு வரத்திற்காக தொடர்ந்து இன்றைய இந்த திருப்பலியிலே வழிபாடிலே ஜெபிப்போம், மன்றாடுவோம்.